தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்றத்துல இன்று ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவம் இந்திய அளவில் திமுக என்ற கட்சி எந்த அளவுக்கு ஒரு மோசமான கட்சி, பட்டியல் சமுதாயத்தை எந்த அளவிற்கு திமுக இழிவாக நினைக்கிறது, இவங்க இந்த பட்டியல் சமுதாய மக்களை எந்த அளவுக்கு இழிவா நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு விதமாக ஒரு சம்பவம் நாடாளுமன்றத்துல நடந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், l murugan அவர்கள் நம்ம தமிழகம் சார்பாக எம்பி ஆயிருக்காரு. அவர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர். தமிழக வரலாற்றிலேயே அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் வந்து முதல் முறையா எம்பி வரைக்கும் போயிருக்காரு, நாடாளுமன்றம் வரைக்கும் போயிருக்காரு. இந்த 65 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இவங்க வந்து சமூக நீதி, சமத்துவம், நாங்க தான் வந்து சமூக நீதியை கொண்டு வந்தோம், பட்டியல் சமுதாய மக்களுக்கு நாங்க தான் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு வாய்க்கிழியே இங்க வசனம் பேசுறவங்க வசனம் மட்டும்தான் பேசுவாங்க. செய்யறது எதுவுமே வந்து இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேச்சு மட்டும்தான், செயல்ல ஒண்ணுமே கிடையாது. பேசியே ஆட்சிக்கு வந்த கட்சி அப்படின்னா அது திமுகங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன வேணாலும் பேசுவாங்க, வாய்க்கிழியே பேசுவாங்க, கொடுத்ததை கொடுக்கலம்பானுங்க, கொடுத்தாததை கொடுத்தாங்க அப்படிம்பாங்க, இருக்கிறத இல்லம்பாங்க, இல்லாததை இருக்கும்பாங்க. இந்த மாதிரி வந்து திருமண பக்கம்லாம் பொய் பேச வேண்டியது, ஏறுன மேடையெல்லாம் பொய் பேச வேண்டியது, டிவி, மீடியா, பத்திரிக்கை, இப்படி எங்க திரும்பினாலும் திமுக அப்படின்னு சொன்னாலே பொய் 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 தாங்க. இந்த அளவுக்கு பொய் மட்டுமே பேசி 65 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த திமுக இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு எம்பியை இழிவுபடுத்தி இருக்கிறது. திமுகவிலேயே சீனியர், திமுகவுல மட்டும் இல்ல, நாடாளுமன்றத்துல அந்த எம்பிஸ்லயே வந்து சீனியர் எம்பின்னு பார்க்கும்போது tr Balu அவர் வந்து ஒரு சீனியர் மினிஸ்டர். அப்படி இருக்கும்பொழுது அந்த சீனியர் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், l murugan அவர்கள் எம்பி ஆவதற்கு தகுதியற்றவர் என்று பேசுகிறார். அவர் எந்த அடிப்படையில பேசுறாருன்னா, அவர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால அவர் தகுதியற்றவர் என்ற அந்த நோக்கத்துலதான் அவர் பேசுறாரு. அவர் பேசும் பொழுதே அந்த கர்வம் தெரிகிறது, சரிங்களா? அப்போ l murugan அவர்கள் தகுதியற்றவர்னு அவர் எப்படி சொல்லலாம்? எத்தனையோ எம்பிக்கள் இருக்காங்க, ஒரு ஒரு முறையும் வந்து ஆட்சி வரும்பொழுது எம்பிக்கள் வருவதும் அடுத்து எம்பிக்கள் மாறுவதும் இப்படின்னு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு எம்பியை பார்த்து அன்பிட் என்று சொல்வதற்கு டிஆர் பாலுவுக்கு என்ன தகுதி இருக்கு? டிஆர் பாலுவுக்கோ அல்லது இன்னொரு எம்பிக்கு தகுதி இருக்கா? இல்ல யாருக்காவது தகுதி இருக்கா? சொல்லுங்க. ஒருத்தரை பார்த்து அன்பிட்னு எதுலையுமே நீங்க சொல்லக்கூடாது. எந்த ஒரு துறையிலும், அது வந்து சின்ன சின்ன வேலை, அதாவது இந்த கூலி வேலை செய்யக்கூடிய இடங்கள், அப்புறம் துப்புரவு தொழிலாளர்கள்ல இருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் எந்த ஒரு துறையிலும் அந்த துறையை சார்ந்த ஒருவரை நீங்கள் அன்பிட் என்று சொல்லக்கூடாது.
ஏன்னா மத்தவங்களை அன்பிட்னு சொல்ற அளவுக்கு நமக்கு இங்க தகுதி கிடையாது. நம்ம வந்து அதுல அன்பிட், நம்ம வந்து ஃபிட்டு கிடையாது. சரிங்களா? எந்த ஒரு செயலும் சரி 100% பலனை அடைந்தது கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு துறை வந்து நல்லா தெரியும், ஒரு தொழில் நல்லா தெரியும் அப்படின்னா 100% தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. 100% பர்ஃபெக்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. 100% உறுதித்தன்மை, 100% தரம், 100% பர்ஃபெக்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அது பொருட்களாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு உயிரினங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே 100% அப்படின்னு கிடையாது. 90%, 95%, அதிகபட்சம் 99 வரைக்கும் தான் போகணும். ஏன்னா எங்கேயுமே வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவர் tr Balu இன்னொருத்தரை பார்த்து, இன்னொரு எம்பியை பார்த்து you are unfit அப்படிங்கிறாரு. அப்போ இவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் எம்பி ஆகி இருக்கிறார், நீ வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதுனால எம்பிக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி tr Balu குத்தி காட்டுறாரு. இரண்டாவது முறையாக மறுபடியும் அதை சொல்லி காட்டுறாரு. முதல்ல ஒரு தடவை சொல்லி காட்டினாரு, அதுக்கப்புறம் பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் அதை மீண்டும் நாடாளுமன்றத்துல சொல்லி காட்டுறாரு. இந்த பிரச்சனை வந்து எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, இங்க தமிழகத்துல வெள்ளம் வந்தது இல்லையா? இந்த வெள்ளம் வந்ததை வந்து இப்ப நாடாளுமன்றத்துல விவாதிச்சிருக்காங்க tr Balu அவர்களும் நம்ம ஆ ராசா அவர்களும். இவங்க வந்து என்ன சொல்றாங்க, தமிழகத்துக்கு வந்து வெள்ளம் வந்தது, சென்னையில வெள்ளம் வந்தது, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்லயே தென் மாவட்டங்களுக்கும் வந்துருச்சு. இந்த வெள்ளம் வந்ததுல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு பாகுபாடு காட்டுறீங்க, 37,000 கோடி நாங்க கேட்டோம், நீங்க 37,000 கோடி ரூபாய் தரவில்லை, குறைவான பணம் தான் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு வந்து அங்க விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. வாதம் வச்சிட்டு இருக்காரு ஆ ராசா. அதற்கு பிறகு tr Balu அவர்களும் அதையே தான் வாதம் வைக்கிறார். இப்போ tr Balu அவர்கள் பேசும்பொழுது, முதல்ல ராசா பேசி முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் tr Balu பேசும் பொழுது தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் வந்தது, ஒரு ரயில் வந்து தனியா மாட்டிக்கிச்சு, அந்த ட்ரெயின்ல ஆயிரக்கணக்கான பயணிகள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல எல் முருகன் அவர்கள், பாஜக எம்பி எல் முருகன் அவர்கள் குறுக்கிட்டு அந்த நேரத்தில் ஹெலிகாப்டர் அனுப்பி அந்த பயணிகளுக்கு உணவு குடிநீர் கொடுத்து பயணிகளை காப்பாற்றியது, அதற்கு பிறகு வந்து கர்ப்பிணி பெண்களை காப்பாற்றியது அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செஞ்சிருக்காங்க. டெல்லிக்கு வந்து இங்க தமிழக பாஜகவினருக்கு இந்த விஷயம் போய் அவங்க டெல்லிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அங்க வந்து அங்கிருந்து அவங்க விமானப்படை தளத்துக்கு, டெல்லியில இருந்து விமானப்படை தளத்துக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ராணுவ ஹெலிகாப்டர் வந்து உதவி பண்ணிருக்கு அந்த ரயில் பயணிகளுக்கு. இந்த விஷயத்தை தான் எல் முருகன் அவர்கள் TR பாலுவுக்கு பதிலடியாக கொடுக்கிறார். அதாவது திரும்ப அவருக்கு சொல்றாரு, இல்லைங்க நீங்க சொல்றது தப்பு, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெலிகாப்டர்லாம் அனுப்பி உதவி பண்ணிருக்காங்க, மீட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்றாரு. சொல்லும் பொழுது நீ ஏன் குறுக்க வர, நீ குறுக்க வரக்கூடாது, நீ வந்து எம்பிக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒருமையில பேசுறாரு. நீ ஏன் குறுக்க வர அப்படின்னு. அது எப்படி குறுக்க வராம இருக்க முடியும்? நீங்க தவறான தகவலை சொல்லும் பொழுது அது வந்து அதோட உண்மையான தகவல் என்ன, உண்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்லணுமா இல்லையா? அதுதான் நாடாளுமன்றம்.
ஒருத்தரே பேசிட்டு இருக்க முடியுமா? ஒரு சார்பிலே பேசிட்டு இருக்க முடியுமா? நீங்க வந்து சரியான தகவலை சொன்னீங்கன்னா அவங்க ஏன் குறுக்க வர போறாங்க, குறுக்க வந்து பேச போறாங்க? நீங்க தவறான தகவலை கன்வே பண்றீங்க. அதனால l murugan அவர்கள் குறுக்க உள்ள நுழைஞ்சு அவர் வந்து இதற்கு பதில் கொடுக்கிறார். இல்ல நீங்க சொல்றது தவறு, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து காப்பாத்திருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்கன்னு அவர் எடுத்து சொல்லும் பொழுது tr Balu சொல்கிறார், நீ ஏன் குறுக்க வரன்னு ஒருமையில பேசிட்டு நீ யாரு நீ யாரு நீ யாரு, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ ஏன் குறுக்க வர, நீ வந்து எம்பிக்கு தகுதி கிடையாது, you are unfit அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு tr Balu. இந்த மாதிரி ஒரு சீனியர், அதுவும் tr Balu எவ்வளவு பெரிய சீனியர், இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவிலையும் சீனியர், தமிழக அரசியல் தலைவர்கள்லையும் tr Balu senior தான். அங்க நாடாளுமன்றத்தை கம்பேர் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய எம்பிஸ்லயும் அவர் வந்து ஒரு சீனியர், மதிப்பு மிக்கவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி இவர் பேசுறாருன்னா இதற்கு காரணம் இந்த திராவிட வளர்ப்பு. இங்க இந்த தமிழ்நாட்டுல இந்த திமுக எப்படியெல்லாம் வந்து இந்த பட்டியல் சமுதாய மக்களை நடத்துகிறார்கள், வாய்கிழிய சமூக நீதி பேசிட்டு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு கூட கட்சியில் மிகப்பெரிய பதவி என்பது கொடுக்கப்படவில்லை. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை கட்சி தலைவராக இவங்க இதுவரைக்கும் போட்டதும் கிடையாது. இந்த திமுக ஆகட்டும், திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், இந்த திராவிடம் திராவிடம்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா, கட்சி வச்சிருக்காங்க இல்லையா, இதுல எதுலையுமே வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு தலைவர் பதவியோ அல்லது மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளோ கொடுக்கப்படவில்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதுதான் வந்து இந்த திமுகவோட உண்மை முகம். இந்த உண்மை முகத்தை தான் அங்க tr Balu பிரதிபலிச்சிருக்காரு நாடாளுமன்றத்துல. இதற்கு பாஜக எம்பிக்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களும் இதை பற்றி பேசுகின்றன. ஆனால் இங்கே தமிழ்நாட்டுல ஒரு சில ஊடகங்கள் இருக்காங்க. அதாவது பிஜேபி என்ன தப்பு பண்ணுது, இல்ல அதிமுக என்ன தப்பு பண்ணுது, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன தப்பு பண்றாங்க, இதை மட்டுமே நோட்டமிட்டு அதை மட்டுமே செய்தியாக வெளியிடக்கூடிய ஊடகங்கள், கேடுகட்ட ஊடகங்களும் இருக்கின்றன. அந்த ஊடகங்கள் இதை ஏன் எடுத்து விவாதம் பண்ணல? இதுவே ஒரு பாஜக எம்பி, ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு எம்பியை பார்த்து இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தா இங்க தமிழ்நாட்டுல ஐயோ சமூக நீதி கெட்டு விட்டது, சமூக நீதியை பாஜக கொன்று விட்டது, அதுக்கு பிறகு வந்து பட்டியல் சமுதாய மக்களை பாஜக இழிவுபடுத்தி விட்டது, சனாதனவாதிகள், இந்துத்துவ தீவிரவாதிகள், எப்படி எல்லாம் பேசி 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 ஜாதி வெறியர்கள், மத வெறியர்கள் என்னென்னமோ சொல்லி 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 அந்த பிஜேபியை குறை சொல்றதுக்காக இங்க ராப்பகலா உழைச்சிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை பிஜேபி எம்பி செய்திருந்தால், சரிங்களா, பாலுவுக்கு பதிலாக பிஜேபி கட்சிக்காரர் ஒருத்தர் செஞ்சிருந்தா இங்க இந்நேரம் வந்து ஹெட்லைன்ல வந்திருக்கும், எல்லா சேனல்லையும் விவாதம் வந்திருக்கும். இந்நேரம் வந்து அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க சோசியல் மீடியா முழுக்க. அப்புறம் நிறைய டிவி சேனல்கள் கொண்டு போய் மைக்கு கொண்டு போய் நீட்டுவாங்க கருத்து கணிப்புன்னு மக்கள் கிட்ட, ஐயோ இந்த இவர் வந்து இப்படி பேசிட்டாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அதை அப்படியே ஹாட் நியூஸா மாத்தி அதை வச்சு ஒரு 10 நாளைக்கு ஓட்டுவாங்க.
இதை வந்து இன்னைக்கு திமுக எம்பி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சதுனால இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்கள் கள்ள மௌனம் காக்கிறார்கள். வாயை மூடிக்கிட்டு அமைதியா பொத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பொத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இங்க பட்டியல் சமுதாய மக்கள் நிறைய பேர் திமுகவுல இருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேராவது இதை பார்த்து திருந்துங்க. எந்த அளவிற்கு இந்த திமுக உங்களை கேவலமா நடத்துது அப்படிங்கறத கண்கூட பாருங்க. பார்த்துட்டு இதற்கு மேலையும் இந்த திமுகவுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிங்க. நல்ல டைம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எலெக்ஷன் வந்து 2024 எலெக்ஷனுக்குன்னு ஒரு மாசம் இருக்கு. ஸோ நல்ல டைம் எடுத்து யோசிங்க. யோசிச்சு இந்த திமுகவை புறக்கணிங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். சூடு சொரணை இருக்கக்கூடிய மக்கள், சராசரி மக்கள் யாராக இருந்தாலும் திமுகவை நிச்சயமாக புறக்கணிப்பார்கள். இவங்க செய்யக்கூடிய அராஜகம், 65 ஆண்டு காலமாக இவங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாதி அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஒரு சமூகத்தையும் பிளவுபட வைத்து அதை வைத்து ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வெறியை தூண்டிவிட்டு, அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த வன்முறையை தூண்டிவிட்டு இவர்களுடைய பேச்சால் இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை பத்தி பேசணும்னா அவங்களோட ஜாதியை குறிப்பிட்டு தான் பேசுவாங்க. இது வந்து வீரமணி செய்வாரு, வீரமணி சுபவீர பாண்டியன்லாம் வந்து செய்வாங்க. எதை தொட்டாலும் அதை பத்தியே தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பொழப்பு, அதை வச்சுதான் அவங்க பொழப்பு ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா பேருக்கு வேணா நாங்க தமிழ்நாட்டுல பேருக்கு பின்னால ஜாதி பேர் போடுறதெல்லாம் வந்து எடுத்துட்டோம், இதை எடுத்துட்டதுனால ஜாதியை நாங்க அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேரை இவங்க போட விடாம செஞ்சதுக்கு காரணமே இவங்க செய்யக்கூடிய தில்லாலங்கடி வேலை வெளியே தெரியக்கூடாதுன்னு தான். இவங்க யாரு, இவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க, இவங்க பூர்வீகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் தமிழ்நாட்டுல பேருக்கு பின்னாடி நீங்க எல்லாம் ஜாதி பேர் போடக்கூடாதுப்பா அப்படின்னது. இது வந்து இழுச்சவாய் தமிழனுக்கு மட்டும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மட்டும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் இழுச்சவாயன்கள், சரிங்களா? இதையும் வந்து புரிஞ்சுக்கணும். சோ இப்ப இந்த பேரை வந்து போட விடாம செஞ்சுட்டதை வந்து பெருசா இவங்க ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை காரணமாக வைத்துக்கொண்டு இவர்கள் ஏதோ சாதித்தது போல இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாமே போய் இவங்க அந்த பேரை எடுத்ததுக்கு காரணமே அந்த பேர் போட விடாம எடுத்தா தான் அந்த ஜாதியை வச்சு இவங்க அரசியல் பண்ண முடியும், அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குத்தம் சொல்ல முடியும், இவங்க மட்டும்தான் வெட்டுறாங்க, இவங்க மட்டும்தான் கொலை பண்றாங்கன்னு சொல்லி காரணம் காட்ட முடியும், வன்முறையை தூண்டி விட முடியும். இப்ப பேருக்கு பின்னாடி இந்த ஜாதி பேர்லாம் இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே யாரு என்ன தவறு செய்யறாங்கிறது உண்மையான விஷயம் வெளியே தெரியும். ஒருத்தவங்க பேரை கேட்டாலே வெளியே தெரியும், உண்மையிலே வந்து இவன் தான் பேசுறானா, உண்மையிலே வந்து இவன் இதை தான் செய்யறாங்களா, இப்ப ஒரு சமூகத்தை வச்சு அரசியல் பண்றாங்க, அவங்க உண்மையிலே அவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தானா, இந்த உண்மையும் வெளியே வரும், சரிங்களா? தமிழர்கள் தமிழ் தமிழ்னு சொல்லி அரசியல் பண்றாங்களே, அவங்க உண்மையிலே தமிழர்கள் தானா? ஜாதி பேரை போட்டுட்டா எல்லாம் தெரிஞ்சிடும், நீ தமிழரா, நீ எங்க இருந்து வந்த, உன் பூர்வீகம் என்ன, எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கு தானே பயப்படுறீங்க.
அதுக்கு தானே தமிழ்நாட்டுல ஜாதி ஒழிப்பெல்லாம் பேசுறீங்க திமுக காரங்க. திமுக மட்டும் இல்ல, இந்த திமுக ஜால்ராக்கள், இந்த சின்ன சின்ன பொடுசு கட்சிகள் எல்லாம் இப்படித்தான் தமிழர்களை, தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களை ஏமாற்றக்கூடிய தீய சக்திகள் இவர்கள். அதனால மக்களே, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று இந்த பதிவில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.